வணக்கம், welcome to Suvayin Ragasiyam. இன்றைக்கி தை அமாவாசை. நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் இலை போடுவாங்க. இன்றைக்கி நான் வந்து கடகடன்னு காலையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு டிஃபன் வந்து ஓட்ஸ் போட்டு இன்றைக்கி ஓட் மீல் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு வாழைப்பழமும் அதோடு சேர்த்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்து ஓட் மீல் பண்ணியாச்சு. இந்த பனானாவோட அந்த கஞ்சி பண்ணுறது வந்து ஓட்ஸோட பனானா சேர்த்து பண்ணிங்கன்னா சத்து அதிகம். அது 2 மணி நேரம் நம்மளுக்கு பசி தாங்கும். இன்றைக்கி நான் என்ன சமையல்னால் கத்திரிக்காய் சாம்பார், அவரைக்காய் கேரட்டு பொரியல், அதுக்கப்புறம் வடை, தயிர் வடை, அவல் பாயாசம். நான் கிச்சனில் வந்தால் 1 ஹவர்லேயே வேலையெல்லாம் முடிச்சிடணும். எனக்கு ரொம்ப நேரம் நின்று பண்ண மாட்டேன். சேர் போட்டுட்டு கடகடன்னு உட்காந்து எல்லாம் முடிச்சிடுவேன். அன்னதானம் மகத்தானம் வித்யாதானம் ததப்பரம் அன்னேன சனிகா திருப்திகி யாவஞ்சீவந்து வித்யா. நம்ம ஒருத்தருக்கு பொருள் வந்து கொடுக்கறது, படிப்பு கொடுக்கறது, எது கொடுத்தாலுமே மனம் வந்து இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்கும். ஆனால் நம்மளுக்கு அன்னம் சாப்பாடு போடும்போது நம்ம சாப்பாடு போட ஐயோ போதும் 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 எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு போதும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறது தான் அன்னதானம். அன்னம் அதுதான் மட்டும்தான் போதும்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் அன்னம் வந்து நம்மளுக்கு கொடுக்கணும், எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குறது. இப்போ நிறைய பேர் வந்து கோவிலில் எல்லா இடத்துலையும் அன்னதானம் பண்ணுறாங்க. ஒரு வேளை ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கலாமேன்னு நிறைய செய்கிறாங்க. இந்த அமாவாசை டைமில் ஒரு வேளை ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கலாம். நான் இப்போ கொஞ்ச நாளாக கொடுத்துட்ருக்குறேன். ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுத்துருவேன் நான். இப்போ வந்து சாம்பார் வந்து நான் குக்கர்லேயே வச்சு எடுத்துருவேன். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தயிர் வடை மாவு வந்து உளுத்தம்பருப்பு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன் நான். நாங்கள் 3 பேர் தான், நானும் எங்கள் வீட்டுக்காரர் பையன். ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு ஊற வச்சு அரைச்சாவே சூப்பராக வரும் வடை. தயிர் வடை வந்து எங்கள் அம்மா மெத்தடில் தான் பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மா ரொம்ப நல்லா சிம்பிளாக தான் சமைப்பாங்க. ஆனால் வந்து டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அவங்க தயிர் வடை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க கைப்பக்குவம். எண்ணெய் போட்டு கடுகு மேலே இது போடுவாங்க, என்னது பச்சை மிளகா காஞ்ச மிளகா எல்லாம் போட்டுருவாங்க, பெருங்காயம் எல்லாம் போட்டு. இந்த மஞ்சள் இப்போ ஒரு வாரம் நல்லா மஞ்சள் கிடைக்கும் பாருங்கள், நம்ம சாமிக்கு வச்சு படைப்போம்ல மஞ்சக்கிழங்கு, அதை தான் துருவி போட்டிருக்கேன் நான். அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி காரம் இறங்குனதுக்கப்புறம் கெட்டி தயிர் இருக்குது பாருங்கள், அதை போடணும். போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வடையை நல்லா சூடாக சுட்டு போட்டிங்கன்னா தயிர் வடை செம்மையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது சிம்பிளாக ஆனால் சீக்கிரம் முடிஞ்சிடும். இன்றைக்கி எல்லாமே முடிஞ்சிருச்சு. அவல் போட்டு பாயாசம்.
அவல் பாயாசம் பண்ணிவிட்டு இந்த இப்போ இலை போட போகிறேன். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. பாயாசமும் ரெடி. இன்றைக்கி தை அமாவாசைக்கு கடகடன்னு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இந்த இப்போ இலை போட்டு சாப்பிட்ணும். Thank you.